ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் உங்களை எல்லாம் பாடா படுத்திருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன் கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த ஐந்தரை மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடப்பட்ட தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் சிம்மராசினர்களே, உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்னென்ன பிரச்சனைகள்ங்க, என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறது, அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை சோதனையும் அத்தனை வேதனை சந்திச்சாச்சு. எல்லாமே நல்லதா நடந்துச்சு. ஏன் தான் இப்படி நடக்குன்னு தெரியல. நான் நல்லா தாங்க நினைக்கிறேன், எனக்கே எத்தனை பிரச்சனை வர்றவங்களுக்கு என்னுடைய தொழில் ரீதியாக, என்ன உத்தியோக ரீதியாக என்னுடைய கடமை என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன். ஆனால் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள். ஏன்? ஏழாம் இடம், ஏழாம் இடம், ஏழாம் இடத்தில் வக்ரம். அப்ப ஏழாம் இடத்துல வந்தா வீட்டுல பிரச்சனை, வெளியில பிரச்சனை, தொழில பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை. ஆனா நீங்க நல்லா தான் நினைச்சிருப்பீங்க. எத்தனை பிரச்சனைகள், அமைதி போச்சு, சந்தோஷம் போச்சு, மகிழ்ச்சி போச்சு, நிம்மதி போச்சு. மனுஷன் நிம்மதியை தூங்க முடியல. அத்தனை சோதனை வேதனைகளை இந்த ஐந்தரை மாதங்கள், சனி வக்ரம் அடைந்த ஐந்தரை மாதங்கள் அதெல்லாம் அப்ப நிவர்த்தி அடைய போகுது. அப்ப எல்லாமே மாறும். அப்ப உயர்ந்த பதவியில் இருப்பவர்களுக்கு களங்கம். சிம்மராசியில் உயர்ந்த பதவியில் இருப்பவர்களுக்கு களங்கம், தேவையில்லாத இடம் மாற்றம், தேவையில்லாத குற்றம் சுமத்தப்படுவது. என்னத்தை முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் வீணடிக்கப்படுகின்றது. எவ்வளவு பாடுபட்டு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது முன்னேற்றம் இல்லாமல் போயிடுது. தேவையில்லாத பிரச்சனை தான் உருவாகுது.
சொத்து சுகத்துல பிரச்சனை உருவாகுது, சுகாதாரத்துல பிரச்சனை உண்டாக்குது, வாகனத்துல பிரச்சனை உண்டாக்குது, பதவியில பிரச்சனை உண்டாக்குது. இதெல்லாம் வக்ரத்துல இதெல்லாம் நிவர்த்தி அடைய போகுது. இதெல்லாம் நிவர்த்தி அடைய போகுது. ஆக முதல்ல வந்து உங்களுடைய உயர்ந்த இடத்திற்கு சென்ற எத்தனையோ சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த உயர்ந்த இடத்துக்கு பங்கம் ஏற்பட்டு, உங்க உத்தியோகத்துக்கு பங்கம் ஏற்பட்டு அதெல்லாம் மாறக்கூடிய நிலை, அந்த நிலை மாறிடும். உங்களுக்கு உயர்வு நிச்சயம், பதவி உயர்வு என்பது, தடைப்பட்ட பதவி உயர்வு என்பது நிச்சயமாக ஏற்படும் இந்த வக்ர நிவர்த்தியால். இந்த வக்ர நிவர்த்தியால் நீங்க நினைச்ச என்னென்ன காரியங்கள் நினைச்சீங்களோ அந்த தடைப்பட்டிருக்கும். அந்த தடைப்பட்ட காரியம் பூரா முழு திருப்தியோடு நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் நல்லா நடக்கும், வருமானம் நல்லா வரும். ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு இடத்த வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு உத்தியோகம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, இது எல்லாமே கிடைக்கும். வக்ர நிவர்த்தியாக அதெல்லாம் நல்லா நடக்கும். முக்கியமாக வந்து உடல் சுகாதாரம், சுகாதார பாதிப்பு கண்டிப்பாக உடல்ல சுகாதாரம் பாதிச்சிருக்கும். அந்த சுகாதாரம் நல்ல உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக ஏற்படும். மன அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதியான வாழ்வு. இந்த வக்ர நிவர்த்தி, நிவர்த்தி என்ன? எல்லாம் நிவர்த்தி அடையுது. சனியால் ஏற்பட்ட பிரச்சனை நிவர்த்தி அடையுது. நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீருது. உன்னையெல்லாம் நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சோம் பாரு, இப்படி பண்ணிட்டு வந்தியாடா அப்படின்னு இப்போ அவனே அந்த சரி பண்ணிடுவான். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே முடிச்சு தரேன், மாறிடும். யாரால் எப்பொழுது பிரச்சனைகள் ஏற்பட்டதோ அந்த பிரச்சனை அவராலே சரியாகும், அதுல மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? போதும்டா சாமி, இந்த அஞ்சரை மாசம் பட்ட பாடு போதும், அந்த அளவுக்கு வேதனை கொடுத்துருக்கும். இனி அந்த வேதனைகள்லாம் வராது. ஆக இதெல்லாம் வந்து இந்த வக்ரத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வக்ர நிவர்த்தியால் எல்லாம் நிவர்த்தி அடைய போகுது. ஆக உயர்ந்த நிலைக்கு மீண்டும் வருவீர்கள். நினைத்த காரியங்கள் கைகூடும். சொத்து சுகங்கள், வாகன யோகங்கள் பெறக்கூடிய யோகம் இந்த வக்ர வக்ர நிவர்த்தியால் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பூரண நலம் பெறும். சரிங்களா? ஆக இது வந்து சிம்மராசினர்களே பொதுவான பலன். ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது ஜோதிடர் தப்பா இருக்கலாம், சொல்லக்கூடிய ஜோதிடர் தப்பா இருக்கலாம், நான் தப்பா இருக்கலாம், ஆனா ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் நம்ம தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து மாறாது, மாறாது. புரிஞ்சுட்டீங்களா? அதை கணிச்சு சொல்றது தான் தப்பு ஏற்படுது. கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க.